அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது நினைத்தவர்களை வசியம் செய்யக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த மலையாள பகவதி வசிய யந்திரம் மற்றும் மந்திர பிரயோக முறை. இந்த மலையாள பகவதி வசிய பிரயோகத்தின் மூலம் நீங்கள் நினைத்தவர்கள் யாராக இருந்தாலும் வசியம் செய்யலாம். அதாவது ஆண் வசியமாக இருந்தாலும் சரி, பெண் வசியமாக இருந்தாலும் சரி, அல்லது நமக்கு தொல்லை தரும் எதிரிகள் மேலதிகாரிகளையும் கூட வசியம் செய்யலாம். நீங்கள் யாரை வசியம் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் இந்த மலையாள பகவதி வசிய பிரயோகத்தின் மூலம் வசியம் செய்யலாம். முதலில் மலையாள பகவதியின் வசிய இயந்திரத்தை ஒரு அமாவாசை நாளன்று படத்தில் காட்டியபடி ஒரு செப்புத்தகட்டில் வரைந்து கொள்ளுங்கள். பிறகு எந்திரத்திற்கு மஞ்சள், குங்குமம், தேன், பால், இளநீர் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து ஒரு பீடத்தில் கலசம் வைத்து எந்திரத்தை ஸ்தாபனம் செய்து மல்லிகைப்பூ மாலை சாற்றி அலங்கரிக்க வேண்டும். பின்பு தலைவாழை இலையில் தேங்காய் பழம், பொட்டுக்கடலை, அவுள், கற்கண்டு, சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக படைத்து தீப தீபம் காட்டி பின்வரும் மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். மந்திரம்: ஓம் நமோ பகவதி மலையாள பகவதி ஆதி பகவதி அனாதி பகவதி தேவதேவி சித்தாடு பகவதி அந்தர சுந்தரி ஆனந்த பகவதி காளி பகவதி கங்காளி பகவதி மந்திர எந்திர தந்திர பகவதி வம் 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 வசிய பகவதி மோ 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 மோகன பகவதி தம் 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 ஸ்தம்பன பகவதி ஓம் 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 உச்சாடன பகவதி ஆம் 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 ஆகர்ஷண பகவதி வீம் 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 வித்வேடன பகவதி பே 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 பேதன பகவதி மம் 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 மாரண பகவதி அஷ்ட கர்மத்தினில் ஆடும் பகவதி வாவா பகவதி வாக்கில் நின்றாடு சொல்லும் பொருளாய் வள்ளி நீ ஆடு நினைத்திடு தேவர் நினைத்திடு மனிதர் எல்லாம் உன்வசம் எல்லாம் என்வசம் என்வசம் உன்வசம் உன்வசம் என்வசம் உன்முகம் என்முகம் என்முகம் உன்முகம் எண்ணிய கருமம் என்வசம் ஆடிடு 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 அஷ்டமா சித்தியும் அஷ்டகன்மமும் ஆடிடு ஆடிடு ஓங்கார பகவதி ஓம் ஆம் பகவதி ஓம் ஆம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் சர்வ சம்மோகினி பகவதி ஜெயமாதா ஓம் ஆம் சுவாக. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மலையாள பகவதி தேவியின் மந்திரத்தை உள்ள தூய்மையுடன் தினந்தோறும் நூற்றி எட்டு ஒரு வீதம் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து ஜெபித்து வந்தால் மலையாள பகவதி வசியமாகி தரிசனம் தருவார். அதன் பிறகு வசியம் முதல் மாரணம் வரை அஷ்ட கன்மமும் சித்தியாகும். யாரை வசியம் செய்ய வேண்டுமோ அவரை வசியம் செய்யலாம். நன்றி, வணக்கம்.